மோவாபியர்கள் என்கிற ஒரு குழுவினரை குறித்து இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த மோவாப் அப்படிங்கிற எபிரேய வார்த்தைக்கு தகப்பனுடைய அல்லது தகப்பனால் பெற்றேன் அப்படிங்கிற பொருள் உண்டு. நம்ம இஸ்ரவேல் அப்படிங்கிற ஒரு பெயரை எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒரு மனிதன் இருக்கிறார், ஒரு குடும்பம் இருக்கிறது, ஒரு மக்கள் இனம் இருக்கிறது, ஒரு நாடு இருக்கிறது. அதே போல் இந்த மோவாப் அப்படிங்கிற பெயரில் ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு தேசம் இருக்கிறது. லோத்துவுக்கும் அவருடைய மூத்த மகளுக்கும் பிறந்த ஒரு மகனாக இந்த மோவாப் இருக்கிறார். ஆதியாகமம் பத்தொன்பது முப்பத்தேழு இப்படி சொல்லுகிறது, மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன். தெல்ல தெளிவாக பரிசுத்த வேதம் சொல்லிடுது. இப்போது பிரச்சனையே என்ன அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இவ்வண்ணமான நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது இது என்ன ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கையாக இருக்கிறதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். தேவன் பாரபட்சமற்றவர். சரி என்றால் அதை சரி என்றும் தவறு என்றால் அதை தவறு என்றும் பதிவு செய்து வைத்திருக்கிறவர். நாம் ஒருவேளை ஒரு டைரி எழுதுகிறோம் அப்படின்னோன்னா, நாம் இல்லாத நேரத்தில் ஒரு வேளை இந்த உலகத்தை விட்டே நம்ம போயிட்டோம் அப்படின்னா, அந்த டைரியை படிக்கிறவங்க நம்மை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், நம்முடைய வாழ்க்கையிலே நடந்த தவறான சம்பவங்களை எல்லாம் அதில் எழுத மாட்டோம். நாம் செய்த நன்மைகள், நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல நன்மையான விஷயங்களை மட்டும் என்ன பண்ணுவோம்னா டைரியில் எழுதுவோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் அப்படிப்பட்ட டைரி கிடையாது. நாம் இவைகளை படிக்கும்போது என்ன செய்யணும் தெரியுமா? சரியான விஷயங்களை படிக்கும்போது அந்த சரியான விஷயங்களின்படி நடப்பதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். தவறான விஷயங்களை படிக்கும்போது அந்த தவறுகளுக்கு தேவன் நம்மை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அந்த சோதோமில் இருந்த பாவ பழக்க வழக்கங்கள் இந்த லோத்துடைய மகள்களையும் பிடித்திருந்தது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேடான ஒரு விஷயமாக இருக்குது. இனிமேல் எங்களுக்கு சந்ததியை ஏற்படுத்துவதற்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த மூத்த மகளும் இளைய மகளும் நினச்சிக்கிட்டு ஒரு பிளான் பண்ணி தன் தங்களுடைய தகப்பன் மூலமாகவே பிள்ளை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்படி மூத்த மகளுக்கு பிறந்த ஒரு மகன் தான் மோவாப். இந்த மோவாப் தான் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உபாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, மோசே சொல்லிக்கிட்டு இருக்கிறார், நீ மோவாபை வருத்தப்படுத்தாமலும், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி போய் கொண்டிருக்கிற சமயத்தில் இந்த மோவாப் அப்படிங்கிற தேசம் வருகிறது. அந்த மோவாப் தேசத்தை தாண்டி தான் அவங்க என்ன பண்ணணும், கானானுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். அப்படி வருகிற சமயத்தில் ஆண்டவர் மோசேக்கு என்ன சொல்லி கொடுத்தார் பாருங்க, நீ மோவாபை வருத்தப்படுத்தாமலும். எரிகோவை கிராஸ் பண்ணி வரும்போது ஆண்டவர் என்ன சொன்னார், எரிகோவை தீ வச்சு கொளுத்தீர், அங்கே ஒன்றையும் மிச்சம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் மோவாபுக்கு வரும்போது என்ன பண்ணார் தெரியுங்களா, நீ மோவாபை வருத்தப்படுத்தாத, அவனை கஷ்டப்படுத்திடாத அப்படின்னார். அவர்களோட போர் செய்யாமலும் இரு, அவங்களோட சண்டை போட்டுறாத, போர் செஞ்சிடாத, அவர்கள் தேசத்தில் உனக்கு ஒன்றும் சுதந்திரமாக கொடேன். பிற்காலத்தில் இந்த மோவாப் தேசம் அழிந்து போயிடுச்சு.
ஆனால் ஏன் ஆண்டவர் இந்த குறிப்பிட்ட இடத்துல மோவாபை வருத்தப்படுத்தாத, அவர்களோடு போர் செய்யாத அப்படின்னு சொல்லி சொன்னார்? ஆண்டவர் ஒரு நாள் இந்த மக்களை அழிக்க வேண்டும் என்று தான் திட்டம் வைத்திருந்தார். ஆனால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அழிக்காத அப்படின்னா எந்த ஒரு தீய மனிதனை குறித்தும், எந்த ஒரு தீய குடும்பத்தை குறித்தும், எந்த ஒரு சந்ததியை குறித்தும் தேவன் சில விஷயங்களை தள்ளி போடுறார் அப்படின்னா அதற்கு பின்னால் ஏதோ பல ரகசியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். மோசேக்கு பிறகு யோசுவா வருகிறார், ஒரு தலைமை பொறுப்புக்கு வருகிறார். இந்த யோசுவா மறைந்த பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மோவாபியர் இஸ்ரவேல் மக்களை கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஒடுக்கினார்கள். அது நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த வருடங்களுக்கு பிறகு ரெண்டு தேசத்தாரும் அமைதியாக மாறிட்டாங்க. அமைதியாக மாறினது மட்டும் இல்லை, இஸ்ரவேல்லேருந்து அநேகர் மோவாபுக்கு போனாங்க, மோவாப்லேருந்து இஸ்ரவேலுக்கு வந்தாங்க. ரூத் புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிச்சோன்னா, நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான். அதற்கு பிறகு நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்று நாலு வசனங்களை வாசிக்கும் போது தாவீதை குறித்து வாசிக்கிறோம். தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி அவர்களை மோவாபின் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு போய் விட்டான். தாவீது அரணில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் அங்கே அவனோடு இருந்தார்கள். அப்போ மோவாப் மோவாபுடைய ராஜா யார் யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுத்திருக்கிறார்? தாவீதுக்கு, தாவீதுடைய பெற்றோருக்கு, எலிமெலேக்கு, எலிமெலேக்குடைய குடும்பத்தாருக்கு. நாம் நினைக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் போய் மோவாபில் சஞ்சரித்தாங்க, அடைக்கலம் போனாங்க, பஞ்சம்பளைக்கு போனாங்க, பாதுகாப்புக்கு போனாங்க அப்படின்னு யோசிக்க முடியாது. அநேகர் போனாங்க. அதில் இவர்களை பற்றி மட்டும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. மோவாப் விக்கிரகம் நிறைந்த தேசம், விபச்சாரம் நிறைந்த தேசம், கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகளை செய்கிற தேசம். அப்படி இருந்தாலும் கூட எலிமெலேக்குக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு, தாவீதுக்கு, தாவீதுடைய குடும்பத்தாருக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு தேசமாக இருக்கிறது. அப்போ இது எல்லாம் பிற்காலத்தில் நடக்க வேண்டும் அல்லது நடக்கும் என்று தேவன் அறிந்திருந்தபடியினாலே தான் அந்த குறிப்பிட்ட நாளில் மோசேட்ட ஆண்டவர் சொன்னார், நீ எரிகோவை அழித்தது போல இதையும் அழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வருத்தப்படுத்த வேண்டாம், அதோடு கூட நீ போர் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழகாக கைட் பண்ணி கொண்டு போகிறத பார்க்க முடியும். இப்போ உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து ஏழு வரைக்கும் வாசிச்சோன்னா, அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். இப்போ மோசே மரித்த இடம் எதுன்னு பாருங்க, மோவாப் தேசம். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பெயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார்.
அப்போ தேவன் மோசே எங்கே அடக்கம் பண்ணியிருக்கிறாரு? மோவாப் தேசத்தில். உபாகமம் இருபத்தி மூன்று ஒன்றுலேருந்து மூணு வசனம் வாசிக்கும்போது, விதையடிக்கப்பட்டவனும் கோசம் அறுபட்டவனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, வேசிப்பிள்ளையும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, அவனுக்கு பத்தாம் தலைமுறை ஆனவனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. நல்லா கவனிங்க, அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. இஸ்ரவேல் மக்கள் மொத்தத்தையும் கர்த்தருடைய சபைன்னு தான் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பதினொன்றாம் தலைமுறை உள்ள வந்துடலாமா அப்படின்னு மக்கள் கேட்பாங்களே. அப்போ தான் எழுதுறாரு, என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. எத்தனை தலைமுறை வந்தாலும் அவங்க மட்டும் கர்த்தருடைய சபைக்கு உள்ளே வந்துடக்கூடாதுன்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்போ அதை மீறி எவனாவது நடக்க முடியுமா? நிச்சயமாக நடக்க முடியாது. ஆனால் அதற்குள்ளதான் ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. ரூத் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துக்கு நம்ம போனோம்னா, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இங்கே யாரை குறித்து நம்ம வாசிக்கிறோம்? ரூத் என்கிற ஒரு சகோதரி குறித்து வாசிக்கிறோம். இந்த ரூத் யார் அப்படின்னா ஒரு மோவாபிய பெண். மோவாப் தேசம் எப்படிப்பட்ட தேசம்? விக்கிரகங்கள் நிறைந்த தேசம், விபச்சாரம் நிறைந்த தேசம். ஒரு கட்டத்தில் இஸ்ரவேலை அழித்து விட வேண்டும் என்று துடித்த ஒரு தேசம். பாலாக் ராஜாவும் பிலேயாமும் இணைந்து இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினை வருவித்துக் கொள்ளும்படி செய்த ஒரு தேசம். இப்படி எல்லாம் பார்த்து ஆண்டவர் ஒரு நாள் இந்த தேசத்தை நீ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொன்னார் மோசே கிட்ட. நீ அதை தொந்தரவு பண்ண வேண்டாம், அதோடு கூட போர் செய்ய வேண்டாம். ஏன் சொன்னார்? ஆண்டவருக்கு நம்முடைய கடந்த காலம் தெரியும், நம்முடைய நிகழ்காலம் தெரியும், நம்முடைய எதிர்காலமும் தெரியும். நம்முடைய எதிர்காலம் மட்டுமல்ல, ஒவ்வொரு தேசத்தினுடைய எதிர்காலமும் அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது கர்த்தருக்கு இந்த மோவாப் தேசத்துக்குள்ளேருந்து எனக்கேற்ற ஒரு இருதயம் வரும்னு ஆண்டவருக்கு தெரியாமல் போயிடுமா என்ன? அப்போ அன்றைக்கே அவங்க மோவாப் தேசத்தை அழிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு ரூத் இன்றைக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. மோவாபிய குடும்பத்தில் பிறந்த பெண். இந்த மோவாபியர்கள் தான் பத்தாம் தலைமுறை ஆனாலும் சபைக்குள்ளே வந்து விடக்கூடாதுன்னு ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தார். ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட, தேவனை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்ணாக இந்த ரூத்தை நம்ம பார்க்கிறோம். எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? நான் நினைக்கிறேன் நகோமியினுடைய பரிசுத்த வாழ்க்கையாக அது இருந்திருக்கலாம்.
மோவாபியரெல்லாம் விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் நகோமி தன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டு ஒரு குழந்தை ஒரு தகப்பனிடத்தில் எப்படி ஜெபிக்குமோ, எப்படி வேண்டிக் கொள்ளுமோ, எப்படி பேசுமோ, அப்படி ஒரு ஜெபத்தை இந்த நகோமி செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். அப்போ ரூத் கவனித்து பார்த்துருந்துருப்பாங்க, என்ன நாங்கள்லாம் இப்படி வழிபட்டுருக்கிறோம், ஆனால் இந்த நகோமி ஒரு கடவுள்கிட்ட, வானத்தையும் பூமியையும் படைச்சாருன்னு நினைக்கிற கடவுள்கிட்ட ஒரு அப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே நினச்சிருந்துருக்கலாம். அப்போ எங்களுடைய வாழ்க்கை முறைக்கும் இந்த நகோமியினுடைய வாழ்க்கை முறைக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறதுன்னு ரூத் கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்படி ரெபேக்காளுக்குள்ள கர்த்தர் ஒரு நல்ல இருதயத்தை கொடுத்து ஈசாக்குக்கு மணப்பெண்ணாக கொண்டு வந்தாரோ, அதே போல் ரூத் இழந்த நிலையில் இருக்கிறாங்க, நகோமி இழந்த நிலையில் இருக்கிறாங்க. ஒர்பாள் முத்தமிட்டு போனால் ஒரு எதிரி போல, ஒரு துரோகி போல அந்த ஒர்பாலுடைய வாழ்க்கை மாறி போயிடுச்சு. ஏன்னா கடைசி காலத்தில் இருக்கிற இந்த அம்மாவை காப்பாற்றுறது யார்? அந்த பொறுப்பை இந்த ரூத் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு இஸ்ரவேல் சந்ததியை சேர்ந்த ஒரு வயதான விதவையை, ஒரு கைம்பெண்ணை இந்த ரூத் பராமரிப்பேன் அப்படின்னு பொறுப்பேற்றுக் கொள்ளும்போது இந்த ரூத்துடைய வாழ்க்கையை நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன் அப்படின்னு தேவன் ஒரு உறுதி எடுக்கிறார். இந்த உறுதி, இப்படிப்பட்ட உறவு பந்தங்கள் எல்லாம் மோவாப் தேசத்திலிருந்து உருவாகி வரும் என்று தேவன் அறிந்திருந்தபடியால் ஒரு காலத்தில் அந்த மோவாபை அழிக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போ ஒரு இருதயத்துக்காக, ஒரு ஆத்மாவுக்காக கர்த்தர் எவ்வளவு சந்ததிகளையும் எவ்வளவு வருஷங்களையும் தாண்டி வர்றாருன்னு சொல்லி பாருங்க. முடியும். திடீர்னு தேவைகள், திடீர்னு பிரச்சனைகள், திடீர்னு போராட்டம், திடீர்னு வியாதி, எல்லாமே திடீர் திடீர்னு தான் வரும். ஆனால் தேவன் திட்டமிட்டதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மிக சரியாக நடக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த ரூத் என்கிற மோவாபிய பெண். பத்தாம் தலைமுறையானாலும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரா? சபைக்குட்படலாகாதுன்னு சொன்னாரா? ஆனால் சபைக்கு தலைவராக இருக்கிற, சபைக்கு தலையாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த ஒரு சந்ததியிலேயே இந்த ரூத் வருகிறாங்க அப்படின்னா தேவன் எவ்வளவு இரக்கமுள்ளவர்னு பாருங்க. ஏய், நீ என் முகத்திலே முழிக்கக்கூடாது, நீ சபைக்குள்ளேயே வந்துடக்கூடாது, எவ்வளோ தலைமுறை எவ்வளவு தலைமுறையானாலும் வரக்கூடாது. ஆனால் ரூத் வந்தாச்சே. அப்போ தேவன் இந்த ரூத் என்கிற சகோதரி மேலே பாராட்டின கிருபை எவ்வளவு பெரியதுன்னு பாருங்க. ரூத் ரெண்டு பன்னெண்டு சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இந்த நிறைவான பலன் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? நாம் நினைக்கிற மாதிரி காசு, பணம், பொருள் இப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல. நிறைவான பலன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு மூதாதையராக நீ இருப்பாய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு, மேசியாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு மகளாக இருப்பாய். போவாஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னடையாளம்.
எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. மத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் என்ன சொல்லுது தெரியுங்களா? சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான், தாவீது ராஜா உரியாவின் மனைவியாக இருந்தவரிடத்தில் சாலமோனை பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி அறிவிக்கிறது இந்த மத்தேயு முதலாம் அதிகாரம். அதில் ரூத்துடைய பெயர் வருகிறது, ராகாபுடைய பெயர் வருகிறது, பத்சேபாளுடைய பெயர் வருகிறது. அப்படின்னா தேவன் அப்படிப்பட்ட ஒதுக்கப்பட்ட மனிதர்கள், ஒதுக்கப்பட்ட மனுஷிகள், அவங்களுடைய பின்புலம் சரியில்லாமல் மோசமாக இருந்தாலும் கூட அவர் அவர்களை அவருடைய இருதயத்தில் இருக்கிற பக்தி நிமித்தம், அவருடைய சூழ்நிலைகள் நிமித்தம் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லை, கிறிஸ்து இயேசுவோடு சம்பந்தப்படும்படி நிறைவான பலனை அவங்களுக்கு கொடுக்கிறார். அப்படின்னா கானானிய ஸ்திரீக்கு கர்த்தர் எவ்வளவு பெரிய கிருபையை கொடுத்தார். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, பணிந்து குனிந்து நடந்த அந்த ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை எப்படி வெளியே கொண்டு வந்தார். இப்படி நம்ம யார் யாரெல்லாம் இஸ்ரவேலுக்கு எதிராக இருந்த தேசத்தார்னு சொல்லியெல்லாம் பார்க்கிறோமோ, அவர்களை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் தேவன் திட்டம் பண்ணி இருந்தாரோ, அப்படிப்பட்ட தேசத்தின் நடுவில் இருந்தெல்லாம் கர்த்தர் தமக்கு சொந்தமான முத்துக்களை சேர்த்தெடுத்தார். அப்போ மோவாபிலிருந்து உதித்து வந்த ஒரு முத்து அப்படின்னு தான் நம்ம இந்த ரூத் அப்படிங்கிற சகோதரியை பற்றி சொல்லணும். நிறைவான பலன் உண்டாச்சு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அவங்க வந்ததுனால. அப்போ ரூத் போன்ற சகோதரிகள் இன்னும் எத்தனையோ பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. அத்தனை மனிதர்களும் ரட்சிக்கப்படுவதற்கான சுவிசேஷத்தை சொல்லும்படியான வாய்ப்பை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு உண்மையும் உத்தமமாய் நாம் அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி கர்த்தர் அழிந்து போகக்கூடிய மோவாப் தேசத்திலிருந்து அழியாமை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ரூத்தை கொண்டு வந்தார். அதன் மூலமாக, அந்த சந்ததி மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய நிறைவான பலன். அப்படி நிறைவான பலனாகிய கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கக்கூடிய வாழ்வை எப்பொழுதும் நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. God bless you all. Thank you.